வணக்கம் tamil நண்பர்களே, tamil universe இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். சிங்கப்பெண்ணே இப்போது ரொம்ப சூப்பர் ஹிட்டாக ஒளிபரப்பாகிற சீரியலாக இருக்குது. இந்த சீரியலில் ஒவ்வொரு கதாபாத்திரமும் ரொம்பவும் சூப்பராக எழுதப்பட்டிருக்கு. அப்படி இந்த சீரியலில் ஹாஸ்டல் வார்டனா மனோன்மணின்ற கதாபாத்திரத்தில் நடிக்கிறவங்களை பற்றி biography தான் பார்க்க போகிறோம். மனோன்மணியாக நடிக்கிறவங்களோட உண்மையான பெயர் indumathi. இவங்க 1987ஆம் ஆண்டு மார்ச் 26ஆம் தேதி கோயம்புத்தூரில் பிறந்திருக்காங்க. indumathi அவங்க தன்னோட பள்ளி படிப்பை கோயம்புத்தூரில் இருக்க ஸ்ரீ நேரு மகா வித்யாலயா ஸ்கூலில் படிச்சிருக்காங்க. இவங்க தன்னோட கல்லூரி படிப்பை ஸ்ரீ கிருஷ்ணா ஆர்ட்ஸ் காலேஜில் படிச்சிருக்காங்க. indumathi அவங்களுக்கு 2013ஆம் ஆண்டு பிப்ரவரி 12ஆம் தேதி திருமணம் நடந்தது. இவங்களோட கணவர் ஒரு ப்ரொடியூசர். இவங்களுக்கு ஒரு மகன் மகள் இருக்காங்க. மகன் பெயர் ஆயுஷ், மகள் பெயர் மணிகர்ணிகா. indumathi அவங்க ஆரம்பத்தில் விளம்பர படங்களில் தான் நடிச்சிருந்தாங்க. Anandam silks, NAC jewellery, Shaadi.com, Amul இப்படி பல விளம்பர முன்னணி படங்கள்லையுமே இவங்க நடிச்சிருக்காங்க. இதே போல் tamil, தெலுங்கு, கன்னடம், மலையாளம்னு எல்லா மொழி படங்கள்லையுமே இவங்க நடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 236 திரைப்படங்களுக்கு மேலே இவங்க நடிச்சிருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக tamil திரைப்படங்களை பொறுத்த வரைக்கும் சில்லுன்னு ஒரு காதல், சீமராஜா, கடைக்குட்டி சிங்கம், மகாமுனின்னு பல முக்கிய திரைப்படங்களில் நல்ல நல்ல குணச்சித்திர கதாபாத்திரங்களில் நடிச்சிருக்காங்க.
குறிப்பாக 2018ஆம் ஆண்டு கார்த்தி நடிப்பில் வெளியான கடைக்குட்டி சிங்கம் படத்தில் கார்த்தி அவங்களோட அக்காவாக ரொம்பவும் சூப்பராக இவங்க நடிச்சிருப்பாங்க.
சீரியலை பொறுத்த வரைக்கும் இவங்க திருமணம் சீரியலில் ரொம்பவும் சூப்பராக நடிச்சிருந்தாங்க. இதுக்கப்புறம் சுந்தரி சீரியலில் வள்ளியம்மான்ற கதாபாத்திரத்தில் ரொம்ப அழகாக நடிச்சிருந்தாங்க. இப்போது இவங்க சிங்கப்பெண்ணே சீரியலில் மனோன்மணின்ற கேரக்டரை ரொம்பவும் சூப்பராக நடிச்சிட்டு வராங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் இது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.